மதுரை அண்ணாநகர் யாகப்பா நகரை சேர்ந்தவங்க வேல்முருகன் முத்துலட்சுமி அப்படிங்கிற தம்பதி அவங்க வேல்முருகன் வந்து டெய்லர் வேலை செய்கிறார் அவங்க பையன் தினேஷ் வயசு முப்பதாவது ஒரு தேவேந்திரகுள வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த தினேஷ் வந்து ஐடிஐ படிச்சுட்டு இப்போ வந்து ஒரு தனியார் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கார் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு வழக்கு அவர் மீது இருந்திருக்கு அந்த வழக்கு விசாரணைக்காக நேத்து அதிகாலை அஞ்சு மணிக்கு தூங்கியிருந்தவரை எழுப்பி அந்த பகுதியினுடைய காவல்துறையினர் அழைச்சி போயிருக்கிறாங்க பதறி போன அவங்க அப்பா அம்மா வந்து என்ன சார் இந்நேரத்தில் அழைச்சிட்டு போறீங்க என்ன அப்படின்னு சும்மா ஒரு சின்ன விசாரணை தான் தீபாவிலாம் வரல அதனால சின்ன விசாரணை ஒன்பது மணிக்கெல்லாம் திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி என் பையனை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க இருந்தாலும் இவங்க மனசு போட்டு பசஞ்சே இருக்குது இவங்க ஒரு ஏட்ட எட்டரை போல எல்லாம் சரி ஒன்பது மணிக்கு பையன் வர நம்மளே போய் கூப்பிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன் போறாரு அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு அங்கே போனா வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தகவல் சொல்லியிருக்கிறாங்க பத்து மணி ஆகுது பத்தரை ஆகுது இவர் தொடர்ந்து வந்து என்னங்க இவ்வளவு நேரம் ஆகுது பையனை எங்க வச்சிருக்கீங்க பையனை ஆர்டிஸ்ட் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டுட்டே இருந்துக்கிறாரு பட் அவங்க வந்து பையனை காமிக்கிறதுக்கு இல்ல முன்னுக்கு பின் முரணான தகவல் அவங்க இவங்க மாத்தி மாத்தி தகவல் சொல்லிட்டே இருக்கிறாங்க இவருக்கு மேலும் மேலும் சந்தேகம் வழுக்குது ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பதினோரு மணிக்கு மேல அந்த பையன் வந்து நாங்க விசாரிக்கும் பொழுது த தப்பிச்சு ஓடுனா ஓடி போய் அந்த பகுதியில் வண்டி ஒரு அருகாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்க்கால் ஒன்று அதுல தண்ணியெல்லாம் போறதில்லை அந்த வாய்க்காலல தவறி விழுந்து தண்ணியில மூழ்கி இறந்துட்டான் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க இவங்க அங்க தண்ணி அங்க வந்து சும்மா சேரு சகதியா இருக்கு இந்த பையன் நல்லா டாலான பையன் முட்டிங்கிற அளவுக்கு தான் சேரு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுத்தும் சொல்றாங்க இவங்க வந்து இல்ல இந்த சாவில நமக்கு மர்மம் இருக்குது அப்படின்னாலும் இவங்க வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு நடக்கிறாங்க பாடியை எங்க வச்சிருக்கீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது ஆஹ் பாடி வந்து ஜிஎச் இருக்குது அப்படின்னு ஒரு மூணு நாலு மணி அஞ்சு மணி போராட்டம் ஸ்டேஷன்லயே வாக்குவாதம் ஓடிட்டு இருக்கு என்ன ஏன்னு ஓடிட்டே இருக்குது கடைசியில ஜிஹெச்ல தான் பாடி இருக்கு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்ச பசங்க அந்த ஜிஎச்ல வேலை செய்யறவங்கள்ட்ட போன் அடிச்சு இந்த மாதிரி தங்கிட்டு இல்லை எங்க அப்படி இன்னும் அப்படின்னு இவங்க இங்கிருந்து அங்கே போறாங்க ஏழு மணிக்கு இவங்க ஹாஸ்பிட்டல் போக ஹாஸ்பிட்டல் போகும் தான் பாடி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துருக்கு இதை விட முக்கியமா அந்த பையனை ஸ்டேஷனுக்கே அழைச்சிட்டே போல விசாரணை அங்க அழைச்சிட்டு வந்து வண்டியூர் செக் போஸ்ட்ல வச்சு விசாரிச்சதாகவும் வண்டி செக் போஸ்ட்ல இருந்து தான் அந்த பையன் அங்க இருந்து ஓடி இருக்கான் அந்த வாய்க்கால் பகுதியில் ஓடி இருக்கிறான் அந்த வாய்க்கால் பகுதியில் ஓடுனதை சிலர் வந்து பாத்துருக்கிறாங்க அப்ப என்னது அப்போ ஓடுற பையன் வந்து அதுக்குள்ள விழுந்து அந்த மாதிரி ஓடுற பையனும் இல்லை ஃபர்ஸ்ட் ஓடுறதுக்கான காரணம் என்னங்கிறது எங்க பெரிய சிக்கலா இருக்குது யாருக்கு உறவினர்களுக்கு ஏன்னா அந்த பையன் ஓட மாட்டாங்க விசாரணை தானே போயிருக்காங்க சம்மதி விசாரிக்கணுங்கிற சம்மதத்துல தானே போயிருக்கிறான் போனவன் அங்க என்ன காரணத்திற்காக ஓட வேண்டியது இருந்தது அங்க என்ன நடந்தது அப்படின்னு தெரியல என்ன காரணம் இவன் இறந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு பக்கம் மறுபக்கம் இந்த பையன் வந்து அந்த தினேச வந்து விசாரிக்கிற அந்த வண்டியை போஸ்ட்ல இருந்த பொழுது உடன் வந்து மேலமடை அப்படிங்கிற அந்த பகுதியை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் கூட ரெண்டு பேர் இருந்திருக்காங்க இதே மாதிரி விசாரணை கடத்தி வரப்பட்ட இளைஞர்கள் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறாங்க சரி அந்த பசங்கள்கிட்ட விசாரிப்போம் என்ன நடந்தது அந்த இடத்துல விசாரிப்போம் அப்படின்னா அந்த பசங்களை இதுவரைக்கும் காவல்துறை வந்து இவங்க கண்ணுல காமிக்கல அஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பசங்க கிட்ட சும்மா வெறுமனையே எழுதி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டதா சொல்றாங்க எப்படி ஒரு இதா இருக்கு பாருங்க அஞ்சு மணிக்கு விசாரணை அழைச்சிட்டு வராங்க ஒன்பது மணிக்கு அழைச்சிட்டு போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க இடைப்பட்ட நேரத்துல இந்த பையன் வந்து உயிரிழந்திருக்கிறான் உயிரிழந்த பையனுடைய தகவல் கிட்டத்தட்ட அவங்களுடைய பாடியை பார்க்கறதுக்கு ஏழு ஏழரை வரைக்கும் ஆயிருக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் அஹ் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல ஒரு ரகசியம் போல இதை காப்பதற்கான தேவை என்ன இருக்கு இதே போலதான் அன்னையில சிவகங்கை மாவட்டம் அந்த மடப்புறம் அஜித்குமார் அப்படிங்கிற அந்த இளைஞன் படுகொலை செய்யப்பட்டா அந்த பையன் வரைக்கும் ஸ்டேஷனுக்கே கொண்டு போல ரோமிங்லேயே அந்த காவலர்களுடைய ரோமிங்ல இருக்க அப்படிங்கிற தகவல் பரவி எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்துச்சு அதற்கு சில தினங்களுக்கு பல மரணங்கள் சொல்ல சொல்லக்கூடிய அந்த சங்கரன் கோயில்ல வடக்கு புதூர் ஓட்டுநர் அந்த டாக்ஸி ஓட்டுநர் முருகன் அவர் வந்து இதே மாதிரி மூன்று காவலர்களால் அஹ் படுகொலை செய்யப்பட்டார்னு குற்றம் சுமத்தி எல்லாரும் போராடினாங்க பெரிய போராட்டங்கள் நடந்தது ஆனால் கடைசி வரை அந்த காவலுடைய புகைப்படங்களை கூட வெளியில காமிக்காம அவங்களை வாக்கி அஹ் அவங்களுக்கு ஒரு உரிய தண்டனை கிடைக்காம அந்த அந்த எப்படி எல்லாம் வந்து இந்த காவலர்கள் தங்களுடைய யதாச்சதியான போக்கை வந்து எப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்க ஏதோ காக்கி சட்டம் மாத்திட்டா தங்களை ஒரு கடவுளாக நாம என்ன வேணாலும் செய்யலாங்கிற அந்த அஹ் அதன் மாதிரியான போக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் எத்தனை உயிர்கள் விசாரணைக்கு அழைச்சிட்டு போனா விசாரிக்க வேண்டியதானே விசாரணை முகாந்திரம் இருந்து வேற ஏதாவது குற்றம் இருந்தா சிறையில் நீதிமன்றத்தில் இந்த மாதிரி நிறைய லா ப்ரொசீஜர்ஸ் இருக்கல இந்த மாதிரி எதையுமே பண்றதில்லை இவர்கள் சட்டத்தையும் ஆஹ் கையில் எடுத்துக்கிறது ஆயுதங்களையும் கையில் எடுத்துக்கிறது ஒரு ரவுடிகளை போல அவங்கள போட்டு தாக்குறது அந்த அஜித் குமாரை தாக்குன வீடியோ எல்லாம் எப்படி இருக்கு இதுவே திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது தூத்துக்குடியில ஜெயராஜன் பன்னிக்ஸ் அப்படிங்கிற அந்த கஸ்டோடியல் டெத்துக்கு என்னென்ன மாதிரியான கூப்பாடுகள் போட்டு ஸ்டாலின் அவங்க குடும்பம் அவ்வளவு பெரிய லாக்டவுன் இருந்த பொழுது பீக்ல இருக்க கொரோனா அந்த நேரத்துல ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நேரத்துல வண்டி இப்படி போது அப்படி போது சரு சரு சருன்னு போய் பெரிய பிரளயம் பண்ணாங்க ஆனால் அவர்கள் ஆட்சியில் எத்தனையாவது மரணம் இது கேட்பாரற்று மக்கள் போராட வேண்டியது இது எப்படி இறந்தா என்ன சம்பவம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே போராட வேண்டியது இருக்கு கடைசி வரைக்கும் தெரியுமான அதுவே பெரிய சந்தேகம் ஏன்னா இதற்கு முன்பு நடந்தது எந்த மரணத்திலும் இவர்கள் உண்மையை சொல்லல உண்மையை சொல்லக்கூடிய ஆட்களும் இவர்கள் இல்லை இவர்கள் ஆட்சியில அல்லது இவர்களுடைய ஏதாவது மரணம் நடந்ததுன்னா அதை ஊத்தி மூடுவதும் அதற்கு வேறு விதமான சாயம் பூசி வேறு விதமான காரணங்களை சொல்லி அதை கடந்து செல்வதும் இதே இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அல்லது இவர்களுக்கு ஆகாதவர்கள் வந்து உதாரணத்துக்கு கரூர்ல நடந்தது எவ்வளவு பெரிய பிரலயம் ஆனா இவர்கள் ஆட்சியில இவர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது நடந்ததுன்னா அது இவர்கள் பக்கம் தப்பு இருக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா அதை வெளியே பேசுறது சோ இதுவெல்லாம் வந்து ஆட்சியாளர்களுக்கும் இந்த அரசு துறை அதிகாரிகளுக்கும் உரிய இதே பாங்கே கிடையாது அவர்கள் அவர்கள் பிளே பண்ண வேண்டிய ரோல் இது கிடையாது அதற்காக இவர்கள் தேர்ந்தெடுக்கப்படல அதற்காக இவர்கள் அதிகாரத்திற்கு வரல அதற்காக இவர்கள் பதவியில் இல்லை எல்லாருமே இந்த தரப்பு ஒட்டுமொத்தமே இந்த பியூரோக்ரேட் ஆகட்டும் இந்த பொலிட்டீசியன்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ஒரு உயிர் என்பது ஒரு உயிர் அந்த இளைஞர் அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்ன நடந்திருந்தாலும் அந்த உண்மைகளில் அவருடன் வெளிப்படைத்தன்மையோடு விசாரிக்கப்படணும் அந்த மரணம் ஏன் நிகழ்ந்ததுன்னு வெளிய சொல்லணும் ஒரு வேலையை வந்து காவலர்கள் குற்றம் அளிக்கப்பட்டிருந்தால் அந்த காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் இப்படியே விட்டு விட்டு மாவட்டத்திற்கு வந்து நகைக்கடை விளம்பரம் போல இன்னைக்கு ரேட் எவ்வளவு பெட்ரோல் டீசல் இன்னைக்கு எவ்வளவு நடந்த எவ்வளவு இங்க கொலை அங்க நடந்த கொள்ளை எவ்வளவு பாலி எவ்வளவு பாலியல் குற்றங்கள் எத்தனை இந்த மாதிரியா தினமும் செய்தி இருக்கிறது கொஞ்சமாவது தெரியுதா இல்லையா இரும்பு கரம் கொண்டு வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் உடைய இரும்பு கரம் எங்க போகுது என்ன ஆகுதுன்னு தெரியல நேரடியாக இந்த துறையை வேற தன் கட்டுப்பாட்டு வச்சிருக்கிறார் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அபத்தம் இது வந்து எந்த விதமான உயிரிழப்புகளும் ஏற்றுக்கொள்ளும்படியானது இல்லை அது யார் செய்தாலும் குற்றம் குற்றம் தான் எனவே உடனடியாக அரசு தலையிட்டு இந்த குழந்த உயிரிழப்புன்னு கிடையாது இரண்டு மூன்று தினங்களுக்கு அதே மதுரை பகுதியில் வேற ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம் அனுதினமும் இந்த மாதிரியான குற்றங்களை குறைப்பதற்கு தடுப்பதற்கு இந்த உயிரிழப்புகள் இது போன்ற பெரும் பெரும் குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு தென் மாவட்டம்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது தென் மாவட்டத்தில் வசிக்கக்கூடியவர்களும் மனிதர்கள் தான் தென் மாவட்ட பிரச்சனைகளையும் அரசாங்கம் நினைச்சா கட்டுப்படுத்தலாம் எல்லா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான் ஆனால் இவர்கள் வந்து லூஸ்ல விட்டு தென் மாவட்டம்னாலே இதெல்லாம் யதார்த்த இதெல்லாம் தென் மாவட்டம்னால்தாங்க செய்யும் அப்படிங்கிறத போல ஒரு பொது உளவிகளை மக்கள் மத்தியில் பரப்பிட்டு விட்டுட்டு இப்படியே கண் கண்டும் காணாம கடந்து போறதுங்கிறது நெறியல்ல முறைய உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு உண்மையாகவே என்ன நடந்தது என்பதை வெளிப்படையாக உடனடியாக தெரிவிக்கணும் உறவினர்கள் போராடிட்டு இருக்காங்க தவிச்சிட்டு இருக்காங்க குற்றவாளிகள் யாருன்னு கேட்டு போராடுறவங்களை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டு இவங்கதான் குற்றவாளிகள் அடையாளம் காமிச்சு அவர்கள் மீது வழக்கு தொடுப்பதுக்கு பதிலாக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறது அவர்களை அச்சுறுத்தது கேட்டா வந்து சாலை மறியல் பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க கொலை செய்வதை விட சாலை மறியல் செய்வது பெரிய குற்றமாயி விடுமா இந்த ஜனநாயக நாட்டுல அதுலும் குறிப்பாக நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்த சமூக நீதி காத்த மண்ணுல என்னங்க சார் உங்க சட்டம்